உள்ளே போகணும்.
தள்ளி விட்டுறாதீங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. சரி, என்னுடைய பேச்சை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து திங்கட்கிழமை காலை 6 முதல் 7:15 இந்த நேரத்தில் டான்னு வந்துருங்க என் பேச்சு பக்கம். என்ன இருக்குன்னா, என்ன நிகழ்வுனா, உஜாயனி பிராணாயாமம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இது கல்வி, தெரிஞ்சவங்களுக்கு இது மேல் பார்வை. வந்து இணைஞ்சிருங்க. நூஸ் அல்லது பாசினி முத்ராவும் இருக்குதுங்க. பாசினி முத்திரை, பாசினி முத்திரையா அது என்னன்னு கேட்குறீங்களா? ஜாயின் பண்ணிடுங்க. உங்களுக்கு விவரங்கள் அங்கே கொடுக்கப்படும். நான் ஓஜாஸ்ஜா. நன்றி, வணக்கம். நிறைய தகவல்களுக்கு என்னை ஃபாலோ பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். பாய்.